தாய்ப்பால் வார விழாவை ஒட்டி திருச்சி அரசு மருத்துவமனையில் செவிலியர்கள், தன்னார்வலர்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி. தாய்ப்பாலின் முக்கியத்துவம், தனித்தன்மை குறித்தும் தாய்மார்களுக்கு உணர்த்தும் வகையில் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை உலகம் முழுவதும் தாய்ப்பால் வார விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை ஒட்டி இந்திய குழந்தை மருத்துவ சங்கம் சார்பில் திருச்சி அரசு தலைமை மருத்துவமனையில் தாய்ப்பால் வார விழா இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. தாய்ப்பால் வார விழாவை ஒட்டி திருச்சி அண்ணல் காந்தி அரசு தலைமை மருத்துவமனையில் இடைவெளியை குறைப்போம், தாய்ப்பால் ஊட்டுதலை ஊக்கப்படுத்துவோம் என்ற கருப்பொருளை மையமாக கொண்டு தாய்ப்பாலை கொடுப்போம், தலைமுறையை காப்போம் மற்றும் மார்பக புற்றுநோயிலிருந்து பெண்களை காப்போம் மற்றும் தாய்ப்பாலின் அவசியம் குறித்த உறுதிமொழியினையும் மருத்துவர்கள், செவிலியர்கள், ரோட்டரி மற்றும் லயன்ஸ் சங்கத்தினர், தாய்மார்கள் ஏற்றுக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து தாய்ப்பால் கொடுப்பதனால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் குழந்தை பராமரிப்பு, தாய் நலம், புட்டிப்பாலின் கேடுகள் உள்ளிட்டவைகளை மக்களுக்கு எடுத்துரைக்கும் வகையில் செவிலியர்கள், மருத்துவர்கள், ரோட்டரி மற்றும் லயன்ஸ் சங்க நிர்வாகிகள் 200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று அரசு மருத்துவமனையிலிருந்து பேரணியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். முன்னதாக இப்பேரணியை குழந்தைகள் நல மருத்துவத்துறை தலைவர் சுரேஷ்குமார் தலைமையில் அரசு தலைமை மருத்துவமனை முதல்வர் அர்ஷியா பேகம் தொடக்கி வைத்து பேரணியில் பங்கேற்று சென்றார்.